Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அவரைக்காவை நல்லா கழுவிட்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ அவரைக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மூணு முட்டைங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பொரியல் செய்கிறதுக்கு உண்டான ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. வாணலி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறினதும் அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சவக்காக வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவு கலர் மாறின பிறகு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திருங்க. நான் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். நல்லா வெங்காயத்தை கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு, கல் உப்பு சேர்த்திருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. குயிக்காக வதங்கி வரும், அதுக்காக தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி இருந்தால் போதும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துறேன். இது சிவப்பு மிளகா. மூணு மிளகா மட்டும் ஒன்று ரெண்டாக உடச்சி அப்படியே சேர்த்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் போட போகிறேன், அதுக்காக தான். இப்போ கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிற அவரைக்காவை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா அந்த வெங்காயத்தோட நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அது வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காய் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் ஏற்கனவே கல் உப்பு சேர்த்திருக்கேன் பொரியலுக்கு தேவையான அளவு, அதனால் அது போதுமான அளவாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாங்க, அப்படியே நல்லா வெந்துடும் குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில். இப்போ நல்லா வ பெரட்டி விட்டுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருங்க. இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டால் போதும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், காய் அவரைக்காய் வந்து எந்த அளவுக்கு சுருண்டு வதங்கியிருக்கு அப்படின்ட்டு. நம்ம தண்ணியே ஊற்றாமல் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இது அருமையாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இதுக்கு நம்ம எடுத்து உடச்சி வச்சுருக்கேன் நான் ஒரு மூணு முட்டை. அந்த முட்டையை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு ரொம்ப நேரம் பெரட்டணும்னு அவசியம் இல்லை. பெரட்டி விட்டுட்டு சும்மா ஒரு இருபது செகண்ட் போல் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மறுபடியும் எடுத்து பெரட்டணுங்க. பாருங்கள், எதுக்காக அப்படின்னா ஒரு இருபது செகண்ட் அந்த லைட்டாக அந்த வெந்து வேகிறதுக்காக தான். இப்போ பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் நல்லா பெரட்டி விட்டே பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அது வந்து வெந்து வந்துடும். முட்டையும் நம்மளுக்கு நல்லா அடி பிடிக்காம இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான நம்மளுடைய அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் பிள்ளைங்களுக்கு சாதத்தில் கிளறி கொடுக்கலாம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், த அப்புறம் தயிர் சாதம், இந்த மாதிரி சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷனுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.